ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கிற அத்தனை பேருக்கும் தியானம்ங்கிறது மேலே ஒரு விதமான ஈர்ப்பு இருக்கும். சாதாரணமாக என்ன சொல்வோம் அப்படின்னா, புலன்களை அவித்து நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி லயிக்கிறது தான், லயித்து இருக்கிறது தான் தியானம்னு சொல்வதுண்டு. யோக சக்திக்கு தியானம் ஒரு கருவி தான் அப்படின்னாலும் கூட, தானாக வரக்கூடிய தியானம், தியானம்ங்கிறது வந்து தியானம் செய்கிறேன்னு சொல்கிறதே தவறுன்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. ஏன்னா த தியானம்ங்கிறது ஒரு அக சூழ்நிலை, ஒரு நிகழ்வு, ஒரு உணர்வில் உணரக்கூடிய ஒரு தன்மை. அந்த தன்மையை வந்து நம்மளால் செய்ய முடியாது. அதுக்கு நம்ம தயார் நிலையில் வேணால் வைத்திருக்க முடியும். நம்முடைய புற கரணங்களையும் உடலையும் அதுக்கான ஒரு தயார் நிலையில் வைத்திருக்க முடியும். அப்படிப்பட்ட தியானத்தில் பல வகைகள் இருக்குது. தியான வகைகள் எப்படி இருந்தாலும் ரொம்ப உயர்வாக கருதப்படுறது எதுன்னு பார்த்தா தானாக வரக்கூடிய தியானம். அப்படி த தானாக வரக்கூடிய தியா தியானம் வந்து பொதுவாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வர்றது வரலாம். நாமே தேடி பெறக்கூடிய தியானங்களும் இருக்குது. ஸ்ரீ அரவிந்தரையும் பகவான் ஸ்ரீ அரவிந்தரையும் அன்னை எழுதின நூல்களை ப படித்தோன்னா நமக்கு தானாக வரக்கூடிய தியானம் அமையும். தியானம் தியானத்தை பெறுவதற்கு அவருடைய நூல்களை அவங்களுடைய நூல்களை ப படிக்கிறது ஒரு முறை. ஆண்டவன் மீது, இறைவன் மீது பக்தி பெருகி உணர்ச்சி மயமானதுக்கு அப்புறம் அந்த உணர்ச்சி பெருக்குனால தியானம் தானே கூடக்கூடிய ஒரு வகை இன்னொரு வகை. இல்லை ஒரு ஈடுபாடோட மிகுந்த ஒரு சேவையை செய்யும் பொழுது, ஈடுபாட்டோட ஒரு சேவையை, தன்னலமற்ற ஒரு சேவையை செய்யும் போதும் அது தியானத்தை கூட்டுவிக்கும். நாமஸ்மரணை சொல்லக்கூடிய ஜபத்தின் மூலமாகவும் தியானம் கூடலாம். மந்திர ஜபத்துக்கு அந்த திறன் உண்டு. இதெல்லாம் தியானம் கூடக்கூடிய, தியான நிலை ஏற்படக்கூடிய பல வகைகள் நம்ம சொல்லலாம். இதை இதை மாதிரியான கருத்துக்களை ஸ்ரீ கர்மயோகி அவர்கள் அன்னையின் வரலாறும் வழிபாடுகளும் ஒரு நூலில் குறிப்பிட்டிருக்கார்.